Dina Arasiyal பார்வையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினம் நம்மோடு நேர்காணலில் இணைந்திருப்பவர் அரசியல் வெங்காயம் யூடியூப் சேனலுடைய நெறியாளர். அவரிடம் கேட்க நிறைய கேள்விகள் இருக்கு, வாருங்கள் கேட்போம். வணக்கம் தோழர்.
வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன்.
சென்ற வருடம் வந்து ஒரு வீடியோ உங்களுடைய சேனல்ல வன்னிய இளைஞனான என்னுடைய பார்வையிலிருந்து திருமா அவர்களை நான் எப்படி பார்க்கிறேன் என்று, அந்த வீடியோ தான் உங்களுக்கு ஒரு அடையாளத்தை ஏற்படுத்தி கொடுத்தது. எதற்காக இந்த வீடியோ வெளியிட்டீங்க?
எதற்காக அப்படின்னா, நான் தொடர்ந்து, அதாவது நான் சொன்ன மாதிரி அந்த வீடியோவில் பதிவில் சொல்லியிருந்த மாதிரி வன்னிய இளைஞன் அப்படின்னு என்னை அடையாளப்படுத்திட்டேன். அப்போ நான் எங்களுக்குள்ள ஒரு அரசியலா இல்லை சமூக ரீதியில ஒரு முரண்பாடு, பிறப்புல இருந்து சாதியின் அடிப்படையில் எப்படி சாதி பிறப்புல வருதோ அதே போல வன்னியரா பிறந்த எல்லாருக்கும் திருமாவும் அம்பேத்கரும் இல்ல தலித் மக்களும் எதிரிகள் அப்படிங்கிற ஒரு சித்தரிப்பு வந்து தொடர்ந்து எங்ககிட்ட புகுத்தப்பட்டுக்கிட்டே இருக்கு. அப்படி புகுத்தப்பட்டுக்கிட்டு இருக்கிற விஷயம் எதனால அப்படின்னு நம்ம வெளி உலகத்துக்கு வரும்போது, படிக்கும்போது, சென்னை மாதிரியான இடங்களுக்கு வரும்போது, அரசியலை கவனிக்கும் போது அது எதனால, எப்படி நம்ம அப்படி அணுகிறோம், உண்மையிலேயே அப்படி எதிராக தான் செயல்படுறாங்களா, ஒரு கட்சி ஒரு சமூகத்துக்கு எதிராக செயல்படுமா, அதை தான் அவங்களோட அரசியலா வச்சிருக்காங்களா அப்படிங்கிற கேள்வியோட நம்ம திருமா அவர்களோட அரசியலை கவனிக்க ஆரம்பிக்கிறோம்.
ஓகே ஓகே. ம் ம்
பெரியார்ல இருந்து தான் நம்மளோட அரசியல் பயணம் தொடங்குது. அதுக்கப்புறம் தான் சாதிய மறுப்பு அரசியல்ல இருந்து அண்ணன் திருமா அவர்களை நம்ம கவனிக்க ஆரம்பிக்கிறோம்.
ம்
அப்ப நமக்கு கற்பிக்கப்பட்ட விஷயம் எதுவுமே அவரோட செயல்பாடுகள் இல்லையே அப்படிங்கிற கேள்வி எழுது.
ம் ம்
அப்ப நம்ம கிட்ட கற்பிக்கப்பட்டது உள்நோக்கம் கொண்டதா இருக்கு.
ம்
நம்ம மாதிரி தானே அறியாமையில பல இளைஞர்கள் வந்து இந்த மாதிரி சாதி வெறியிலாலையும் எந்த ஒரு புரிதலுமே இல்லாம யாரோ ஒருத்தரை எதிரியா அணுகிற அந்த நிலைப்பாட்டில் இருக்காங்க.
ம்
இதை நம்ம இளைஞர்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்துக்காக தான் இதை நான் மறைமுகமா இலைமறைவா காய்மறைவா சாதியை பேசிக்கிட்டு நான் சொல்ல முடியாது.
ம் ம். புரியுது புரியுது.
அப்போ நான் வெளிப்படையா நான் எந்த சாதி தான், எனக்கு இப்படிதான் இப்படியான கற்பித்தல் இருக்கு, கற்பிக்கப்பட்டிருக்கு, ஆனா களத்துல அந்த மாதிரியான விஷயங்கள் எதுவுமே இல்லை அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்காக தான் நான் வன்னி இளைஞன், என்னோட பார்வையில திருமா எப்படி இருக்காரு நான் கவனிச்ச வரைக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம அதை வெளியிட்டிருந்தோம்.
ம் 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 ம். சரி, ஓகே. இப்போ நீங்க சரிங்க தோழர், இப்போ உங்களுடைய பதிவுகள் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து பாமக குறிவைத்தே இருக்கிறது. உங்கள் பின் யாராவது இயக்கிறார்களா, இல்ல நீங்களா சுயமா தான் இந்த விமர்சனங்களை வைக்கிறீங்களா?
இப்போ நம்ம இது நிறைய பேர் நம்ம கமெண்ட்லையும் கேட்குறாங்க, நீங்க விசிகா கிட்ட காசு வாங்கிட்டு பேசுறீங்க, பாமக கிட்ட இது பாமகவை அதனாலதான் எதிர்த்து பேசுறீங்க, சில சமயங்களில் திமுக 200 ரூபா ஊப்பி அப்படிங்கிற கமெண்ட்ஸும் நமக்கு வருது.
ம் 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 ம்.
இப்போ சமீபத்தில் CNR அவர்கள் வந்து நம்மளை வந்து ஒரு ஊக்கப்படுத்திட்டு போனாரு.
ஆமா ஆமா ஆமா, பார்த்தோம், உங்களோட யூடியூப் சேனல்களில் பார்த்தோம்.
ஆமா, அதுல இருந்து சிலருக்கு அந்த மாதிரியும் தோணலாம், ஒருவேளை இவர் பின்னிருந்து இயக்குறாரா அப்படிங்கிறது.
ம்
இந்த பின்புலங்கள் எதுவுமே நமக்கு கிடையாது.
ம்
இவங்களோட எந்த அரசியல் பின்புலமோ அரசியல் அழுத்தமோ இல்லை அரசியல் லாபத்துக்காகவோ நம்ம பாமகவை நம்ம சொல்லப்போனா நம்ம பாமகவை விமர்சிக்கல.
ம் ம்
என்ன நம்ம பண்றோம், நம்ம சேனல் என்ன வேலை பார்க்குது அப்படின்னா, நாம வன்னி இளைஞர்கள் என்ன மாதிரி, நான் என்ன முன்னுதாரணமா எடுத்துக்கிட்டு என்ன மாதிரி தானே அறியாமையில பல இளைஞர்கள் இருக்காங்க, நமக்கு கிடைச்ச அந்த சிந்தனையை அவங்க கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும்.
ம். ம். ம்.
பலருக்கு அந்த வாய்ப்பு கிடைக்காம இருக்கலாம்.
ம்.
நான் இப்போ ஊரை விட்டு வெளியே வந்து சென்னை வந்து அரசியல் புரிதல் ஏற்பட்டு அந்த இடத்துக்கு வந்திருக்கும் போது பலருக்கு அந்த வாய்ப்பு கிடைக்காம போகலாம்.
ம்.
அதனால அது அவங்க கிட்ட அதை கொண்டு போய் சேர்க்கணுங்கிறது தான்.
ம்.
தந்தை பெரியார் எப்படி கடவுள்கிட்ட கடைசியா வந்தாரோ, சாதிதான் பிரச்சனை, சாதியை மதம் காப்பாத்துது, மதத்தை கடவுள் காப்பாத்துது, அதனால நான் கடவுள் எதிர்ப்பு பேசுறேன் அப்படின்னு சொல்லிட்டு தந்தை பெரியார் வந்து கடவுள் எதிர்ப்புக்கு வந்தாரோ, அது போலதான் எனக்கு இளைஞர்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தணும்.
ம். ம். ம்.
நமக்கு பொய்யான ஒரு கற்பிதங்கள் இருக்கு, அதை உடைக்கணும்.
ம்.
அப்போ அதுக்கு காரணமா சில நமக்கு முன்னாடி வந்து நிக்கிறதுல பாமகவும் ஒண்ணு.
சரி.
அதனால நமக்கு பாமக மீது விமர்சனம் இருக்கே தவிர பாமக நம்ம இலக்கு கிடையாது.
ம். ம்.
யாருக்கிட்டையாவது பணம் பெற்றுக்கிட்டு பாமகவை விமர்சிக்க வேண்டிய அவசியமும் கிடையாது. பணத்துக்காக நான் இங்க வந்து உட்கார்ந்து பேச வேண்டிய அவசியமும் கிடையாது. ஏன்னா நான் நல்லா படிச்சிருக்கேன், நல்லா வேலை பார்த்துட்டு இருந்தேன். அதுல இங்க வர வருமானத்தை விட, சம்பளத்தை விட எனக்கு இங்க யூடியூப் வந்து பெரிய வருமானத்தை கொடுக்கல, பெரிய பின்புலம் இல்லை.
கம்மி தான். ம்.
அதனால பணத்துக்காக நம்ம இதை செய்யல, சமூக விழிப்புணர்வுக்காக மட்டுமே இந்த வேலையில நம்ம இருக்கோம்.
ம். ஓகே. இல்ல இப்ப இதன் மூலியமா வந்து உங்களுக்கு பல நெருக்கடிகள் கண்டிப்பா இருக்கும். ஏன்னா பாமக பொறுத்த வரைக்கும் சின்ன விஷயத்தையே பெருசா அவங்க மாத்துவாங்க.
இருக்கு இருக்கு.
அப்படிங்கிறப்ப கண்டிப்பா உங்களுக்கு ஒரு நெருக்கடி வந்திருக்கும். அந்த மாதிரி ஏதோ மறக்க முடியாத ஏதோ ஒரு நெருக்கடி இருந்திருக்கா?
நெருக்கடி நம்ம பேச ஆரம்பிச்ச முத நாள்ல இருந்து இருக்கு.
ம்.
அதாவது நம்ம என்னைக்கு பாமகவை விமர்சனம் பண்ணணுன்றோம் அப்படின்னு ஆரம்பி இளைஞர்களுக்கு, வன்னிய இளைஞர்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தணும்னா அதுல ஒரு பகுதியா பாமகவை விமர்சிக்காம அதை செய்ய முடியாது.
ம்.
அப்படி இருக்கும்போது நம்ம பாமக மீது விமர்சனம் வைக்க ஆரம்பிச்சதுல இருந்து நமக்கு அந்த மிரட்டல்களோ த்ரெட்டனோ அது தொடர்ந்து முதல் நாள்ல இருந்து இருந்துகிட்டு தான் இருக்கு. வெளியே தெரியாத வரைக்கும் அது சின்ன லெவல்ல இருந்துச்சு. நாம கொஞ்சம் வெளியே இளைஞர்கள்கிட்ட பரவலா போய் சேரும்போது அந்த மிரட்டலும் அதுக்கு தகுந்த மாதிரி அதனோட வடிவத்தை எடுத்து பெரிய அளவுல வந்துச்சு.
ம். ம்.
மிரட்டல் 2 தடவை பெரிய அளவுக்கு நடந்துச்சு.
ம்.
போலீஸ் ஸ்டேஷன் வழக்கு அந்த மாதிரி எல்லாம் போச்சு. குண்டர்கள், பாமகவை சார்ந்த குண்டர்கள் வீட்டுக்கு வர்றது, மிரட்டுறது, இந்த மாதிரியான நிகழ்வுகளும் நடந்துச்சு.
ம். ம். ம்.
நம்ம எல்லாம் எதிர்கொண்டு தானே ஆகணும். நம்ம ஒரு சமூக மாற்றத்தை, ஒரு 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 விழிப்புணர்வை, எதிர்ப்புகளை கண்டு அஞ்சணும் அப்படின்னா அதுல இருந்து நம்ம பின்வாங்குற மாதிரி ஆயிடும்.
ம். கண்டிப்பா.
இதெல்லாம் தெரிஞ்சே தான் இப்படியெல்லாம் நடக்கும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு தான் நம்ம இதில் இறங்குனதுனால நம்ம அதுக்கு அதை கடந்து தான் வந்துகிட்டு இருக்கோம்.
ம். ம். ம்.
அதை கடந்து அவங்களையும் அரசியல் படுத்தணும் அப்படிங்கிற நோக்கத்துல தான் நம்ம பயணிச்சுக்கிட்டு இருக்கோம்.
ம். சரி, ஓகே. இல்ல அந்த அந்த நிகழ்வை பர்டிகுலரா உங்களால சொல்ல முடியுமா?
நடந்துச்சு நமக்கு. அதான் கடைசியா நம்ம காடு வெட்டி அப்படிங்கிற அந்த திரைப்படம் வந்திருந்துச்சு.
ஓகே.
அந்த திரைப்படம் அதனோட ட்ரெய்லர், டீசர் அப்படிங்கிறதுல எல்லாமே அதனோட முன்னோட்டத்தை, அதனோட கதைக்களத்தை நம்மளால புரிஞ்சுக்க முடிஞ்சிச்சு.
ம்.
சரி, அதை நம்ம பார்த்துட்டு அதை குறித்து நம்ம விவாதிப்போம் அப்படின்னு நம்ம நினைச்சோம். அப்படி இருக்கும்போது அதை பார்க்கும்போது அது என்னை ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணுச்சு. அதுல ஒரு ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை எதிரியாகவும் எங்களுக்குள்ள சமூகத்துல என்ன ஒரு சோசியல் இன்ஜினியரிங் அப்படிங்கிற அந்த அரசியலை எங்களுக்குள்ள புகுத்திக்கிட்டு இருந்தாங்களோ அதே தான் இன்னைக்கு சினிமா வடிவுல அது அங்கேயும் அதே அரசியலை தான் ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை எதிராக நிப்பாட்டுறதும், அந்த சமூகத்துல அந்த திருமாவை ஒரு மிகப்பெரிய எதிரியாகவும் வன்னியர்களுக்கு திருமாதான் மிகப்பெரிய எதிரி அப்படிங்கிறத சித்தரிக்கிறதாவும், அந்த எதிரியை கொன்னு வீழ்த்துறதுதான் படத்தோட கிளைமேக்ஸ் அப்படிங்கிற மாதிரி வச்சிருந்து என்ன பயங்கரமா டிஸ்டர்ப் பண்ணுச்சு, பாதிச்சிச்சு.
ஓகே.
என்ன இப்படி இந்த காலத்திலயும் இந்த சோசியல் மீடியா யுகத்திலையும் இப்படி பண்றாங்களே அப்படிங்கிற ஒரு ஆதங்கம் இருந்துச்சு. நாம அதை பெருசா ரிவ்யூ பண்ணி கூட போடல. இப்படியான பாதிப்பை ஏற்படுத்துது, இதெல்லாம் ரொம்ப மோசமான விளைவுகளை சமூகத்துல ஏற்படுத்துது, இது ரொம்ப தவறானது அப்படிங்கிறத ஒரு 5 நிமிஷம் பேசி நம்ம பதிவு பண்ணியிருந்தோம். உடனே தங்களை சாதியா கருதி அதுக்குள்ளே சுருங்கி போயிருக்கிற இளைஞர்கள், அதுவும் அவங்களா வரல, அரசியல்வாதிகள் பாமகவை சேர்ந்த சிலர் வந்து அவங்கள பயன்படுத்திட்டாங்க. பயன்படுத்திக்கிட்டு அவங்கள தூண்டி விட்டு என்ன பிரச்சனைன்னு கூட தெரியாம தண்ணியை போட்டுட்டு வீட்டுக்கு வந்து ஒரு 50 பேர்கிட்ட தகராறு பண்ணி நாங்க அதுக்கு வழக்கு கொடுத்து அவங்க பதிலுக்கு வழக்கு கொடுத்து இந்த மாதிரி பிரச்சனை போய் அது காவல்துறையில இன்னும் அந்த வழக்கு இருக்கு.
இருக்கு.
அதுதான் ரொம்ப பெரிய லெவல்ல பிரச்சனையா அவங்க பாமக தரப்புல இருந்து பெரிய போராட்டம், என்னை கைது பண்ணி ஆகணும் அப்படிங்கிற மாதிரிலாம், நான் சாதிய பிரச்சனை ஆமா கைது பண்ணணும், நான் தான் சாதிய பிரச்சனையை உண்டு பண்றேன், சமூக பதற்றத்தை ஏற்படுத்துறேன் அப்படின்னு நான் பதற்றத்தை ஏற்படுத்துறதா காடு வெட்டிங்கிற திரைப்படத்துக்கு ஆதரவா அவங்க களத்துல இருந்தாங்க.
எதுவும் இந்த வீடியோ பேசுனதுக்காக உங்களை கைது பண்ணி ஆகணும். ஓகே ஓகே. ஓ ஓ சரி. ஆ,
நம்மளோட ஆதங்கம் காடு வெட்டிங்கிற திரைப்படம் மூலமா தான் சமூக பதற்றம் ஏற்படுது, ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை எதிராக ஏன் நிப்பாட்டுறீங்க அப்படிங்கிற ஆதங்கத்துல நம்ம இருந்தோம்.
புரியுது புரியுது. ம்.
அப்படி ஆதங்கப்படுறதுதான் எங்களுக்கு சாதிய பதற்றத்தை ஏற்படுத்துதுன்னு அவங்க விரும்பி அவங்க அந்த மாதிரி நினைச்சுக்கிட்டு காவல்துறைக்கு போனாங்க, போராட்டங்களை பண்ணாங்க. அது எல்லாமும் கடந்து தான் நம்ம களத்துல நிற்கும். இதெல்லாம் தெரிஞ்ச விஷயம்தான். இன்னி இது அதோடவும் முடிஞ்சிட போறது கிடையாது, தொடர்ந்து இதெல்லாம் நடந்துகிட்டே தான் இருக்கு. இன்னமும் ஃபோன் கால்ஸ் இருந்துகிட்டே தான் இருக்கு. தொடர்ந்து இருந்தாலும் நம்ம பயணிச்சுக்கிட்டு தான் இருக்கோம்.
இல்ல தோழர், இப்ப அவங்களுக்கு நடந்த விஷயத்த வந்து சினிமால காட்டுறாங்க, இதுல என்ன தப்பு இருக்கு?
என்ன அவங்களுக்கு நடந்திருக்கும் நீங்க நினைக்கிறீங்க?
இல்ல இப்ப இந்த நாடக காதல்ன்ற விஷயம் நடக்குதுன்னு சொல்றாங்க.
ம்
இப்ப நீங்க வந்து நகர்ப்புறத்துல இருக்கீங்க, கிராமங்கள்ல வந்து அந்த மாதிரி விஷயங்கள் நடக்குது அப்படின்னு சொல்றாங்க.
ம் ஸோ
அப்படிங்கிறப்ப அவங்களோட நடந்த சம்பவத்தை வந்து ஒரு காட்சியா காட்சிப்படுத்தும் போது அது உங்களுக்கு என்ன பிரச்சனை?
காதல், நான் அதாவது கருத்தியெல்லாம் நான் நிறைய அண்ணன் திருமா கருத்தியல்ல ஈர்க்கப்பட்டிருக்கேன். நான் அதனாலே நிறைய இடங்கள்ல அவரோட கருத்தை கோட் பண்ணி பேசுற பழக்கம் உண்டு.
ம். ஓகே ஓகே. ம்.
நான் காதல் வந்து நாடகமா ஒண்ணு நடைபெற முடியாது.
ம்.
எங்கேயோ சமூகத்துல ஏதோ ஒரு தவறு நடந்துடலாம், அதுக்கு ஒரு சமூகம் தான் அப்படி குறிப்பிட்டு அந்த மாதிரி திட்டமிட்டு காதல் பண்றாங்கன்னா அதுக்கு குறிப்பிட்ட ஒரு சமூக பெண்கள் தான் பலியாகிறாங்க அப்படிங்கிறது ஒரு அயோக்கியத்தனமான விஷயம்.
ம். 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 ம்.
ரெண்டாவது, அந்த நாடக காதலுங்கிற பிரச்சனையில அவங்க யார் காதலிக்கிறாங்க, நாடக காதல் பண்றாங்க அப்படிங்கிறவங்க மேல அவதூறு பரப்புறதை விட சொந்த சமூகத்து பெண்ணை, தான் குடும்பத்துல இருக்கிற பெண்ணை அவமானப்படுத்துறாங்க, அசிங்கப்படுத்துறாங்க, இழிவுபடுத்துறாங்க.
ம். ம்.
அதுதான் அதுல உள்ள ரொம்ப அதை புரிஞ்சுக்காமே அவங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
எப்படி? ம்.
ஒரு ஜீன்ஸ் பேண்ட் நாடக காதல்னா என்ன சொல்றாங்க அவங்க, அதுக்கு விளக்கமா என்ன சொல்றாங்க?
ம்.
தற்குறி, நாம வழக்கமா ஒரு தற்குறியை பேசுவோம்.
சரி, சரி.
அந்த தற்குறி இயக்குனர்லாம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, அதுக்கு உதாரணமா ஜீன்ஸ் பேண்ட்டை வாங்கிட்டு கடன் வாங்கி காசு வாங்கி 200 ரூபா 300 ரூபாய்க்கு ஜீன்ஸ் பேண்ட் வாங்கிட்டு வந்துடுறாங்க, வண்டி வாங்கிட்டு வந்துடுறாங்க, தலைமுடியை ஷார்ட்டா வெட்டிக்கிறாங்க, வந்து ரோட்ல படிக்க போற பிள்ளைகள் முன்னாடி, கல்லூரிக்கு போற பெண்கள் முன்னாடி நின்று பந்தா காட்டுறாங்க.
ம். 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 ம்.
அதனால வன்னிய வீட்டு பெண்கள் மயங்கி போயிடுறாங்க. ஜீன்ஸ் பேண்ட்டை பார்த்தாலே வன்னியர்கள் வீட்டு பெண்கள் வந்து மயங்கிடுவாங்க, பின்னாடி போயிடுவாங்கிறது.
ம். ம்.
நீ அந்த பையனை இழிவுபடுத்துறியா, அந்த சமூகத்தை இழிவுபடுத்துறியா, இல்ல என் வீட்டு பெண்ணை இழிவுபடுத்துறியா?
ம். இல்ல, இப்ப இதுல நமக்கு என்ன கேள்வி வருதுன்னா, அந்த வயசுல இருக்க பெண்களுக்கு வந்து இப்படியான ஒரு நபர் வரும்போது ஒரு கவர்ச்சியான பார்வை இருக்கும்போது நடக்கதான் செய்யும்.
நாம் என்ன கேட்கிறோம், நீ ஒரு ஜீன்ஸ் பேண்ட்டை பார்த்தாலே பின்னாடி போயிடுற அளவுக்கு தான் நம்ம வீட்டு பெண்கள் இருக்காங்கன்னு கேட்கிறோம்.
ம். ம், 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 ம்.
ஜீன்ஸ் அப்போ உன் வீட்டு பெண்கள்லாம் அந்த நிலைமையில தான் நீ வளர்த்திருக்கியா?
ம், ம்.
நம்ம வீட்டு பெண்கள்லாம் அப்படிதான் இருக்கா? நீ என் வீட்டு பெண்ணையும் சேர்த்து இழிவுபடுத்துற அப்படிங்கிறதா நம்மளோட ஆதங்கம்.
ம். புரியுது.
காதலுங்கிறது நட்பு ரீதியில பழக்கத்தின் பேர்ல அது ஒரு இயற்கை உணர்வு. காதல் இல்லாம இங்க மனித இனமே பெருகாது.
ம். ம், ம்.
அது தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கிற விஷயம்தான் இயற்கை. அது இப்போ நாடக காதல் இங்க மட்டும் இருக்குன்னா அப்போ மற்ற ஸ்டேட்ல என்ன, மற்ற நாட்டுல என்ன, மற்ற இந்தியாவை தாண்டி காதல் நடைபெறது இல்லையா அப்படிங்கிற கேள்வி இருக்கு.
ம். ம், ம், ம்.
நீ ஒரு காதலை, ஒரு இயற்கை உணர்வை இப்படியான ஒரு கான்செப்டை கொண்டு வந்து கொச்சைப்படுத்தி அதையும் அரசியலுக்கு பயன்படுத்துறது ரொம்ப அயோக்கியத்தனமான அரசியல் அப்படிங்கிறத தான் நாம வெளிப்படுத்துறோம்.
ம். ம்.
அதுல பெண்களை குறி வச்சு இழிவுபடுத்துறது அப்படிங்கிறது, சொந்த சாதி பெண்களையே இழிவுபடுத்தி உன் அரசியல் லாபத்துக்காக இன்னொரு சமூகத்தை எதிராக காட்டுற, அதுல என் வீட்டு பெண்கள் பலியாகிறாங்களே அப்படிங்கிறத நம்மளோட ஆதங்கம்.
ம். ம்.
இந்த இயற்கை உணர்வை யாரும் ஒரு கட்டமைப்பின் மூலமா கொண்டு வந்துட முடியாது. அப்படி கொண்டு வந்தாலும் அது வந்து தொடர்ந்து பயணிக்க முடியாது. நாம் என்ன சொல்ல ஒரு காதலை பொறுத்த வரைக்கும் நம்மளோட நிலைப்பாடு என்ன அப்படின்னா, காதல் இயற்கையான உணர்வு, அது வருமா? வரும், பயணிக்கிறாங்க. காதல் பண்ண ஒரு இளைஞனுக்கோ ஒரு இளம் பெண்ணுக்கோ உரிமை உள்ளது மாதிரி அவங்க புரிஞ்சு காதலிச்சு திருமணம் பண்ணி பயணிக்க போறாங்க. அந்த திருமண வாழ்க்கையில அவங்களுக்கு கருத்து முரண்பாடுகள் திருமண வாழ்க்கை பிறகும் ஏற்படுது, ரொம்ப கடுமையான முரண்பாடு ஏற்படுது. காதலிக்கும் போது அந்த முரண்பாடு இல்லை அப்படின்னா அவங்க அந்த தனக்கு தேவையான துணையை தேர்ந்தெடுக்க உரிமை உள்ள மாதிரி தனக்கு வேணா பயணிக்க முடியலன்னா பிரிய உரிமையும் அவங்களுக்கு இருக்கு. அதுல உங்களுக்கு என்ன சிக்கல்? வேணும்னா சேர்ந்து பயணிக்க போறாங்க, வேண்டாம் அப்படின்னா இல்ல சேர்ந்து பயணிக்க முடியாது அப்படிங்கிற சூழல் வருது அப்படின்னா அவங்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு பிரிஞ்சு வர போறாங்க. காதலிச்சதுனால மட்டும்தான் அவங்க பிரிஞ்சு வந்துட போறது கிடையாது. இன்னைக்கு அரேஞ்ச் மேரேஜ்லயும் டைவர்ஸ் இருக்கு. இன்னும் சொல்ல போனா அந்த பர்சன்டேஜ் வந்து அரேஞ்ச் மேரேஜ்ல தான் அதிகம்.
கண்டிப்பா. ஆமா, உண்மதான்.
நீ யாருன்னே தெரியாம ரெண்டு பேரை கூட்டு வந்து பணத்துக்காகவோ வரதட்சணைக்காகவோ எடுத்துட்டு போய் கல்யாணம் பண்ணி அதுலதான் பர்சன்டேஜ்.
ம்.
நீங்க நடைமுறையில வழக்குகள் எடுத்து பாத்தீங்கன்னா அதுதான் அதிகம்.
ம்.
அப்ப காதல் திருமணத்துல எங்கேயோ ஒண்ணு அது நடந்துருச்சு அப்படிங்கிறதுனால நீயா பார்த்து எடுத்துக்கிட்ட, பார்த்தா அப்ப நாங்க எதிர்த்தோம், நாடக காதல், அதனாலதான் டைவர்ஸ் ஆயிடுச்சு அப்படிங்கிறது ஒரு அயோக்கியத்தனமான அரசியல்.
ம். ம். ம்.
அது வந்து சொந்த சாதி பெண்களையும் இழிவுபடுத்துது, இன்னொரு சமூகத்தையும் சம்பந்தமே இல்லாம காதலுங்கிற பேர்ல எதிரியா காட்டுறது அப்படிங்கிறது சக உழைக்கும் மக்கள் இடத்துல இப்படி ஒரு வெறுப்புணர்ச்சியை வளர்க்கறத நம்ம விரும்பல. அதனால அதுக்கு எதிரான நிலைப்பாட்டில் நம்ம இருக்கோம். அப்படி ஒன்றும் எங்கேயோ ஒன்று ரெண்டு அது வந்து அதுவும் சாதி பார்த்து தான் அப்படி ஏமாத்துவாங்களான்னா அதுவும் கிடையாது. இன்னைக்கு நம்ம பல செய்திகளை பார்க்கிறோம்.
ம். ம்.
இளம் பெண்களே அந்த மாதிரி 10 திருமணம் பண்ணாங்க, ஏமாத்திட்டாங்க, காசு எடுத்துட்டு போயிட்டாங்க அப்படிங்கிறாங்க.
ஆமா, நிறைய வருது சோசியல் மீடியாக்கள்.
அவங்க அந்த சாதின்னு நீங்க பாத்தீங்களா? எந்த சாதின்னு பாத்தீங்களா?
இல்ல, அதை யாரும் பாக்குறது இல்ல.
அதை பாத்தீங்களா? அதை ஏன் கவனிக்கல? அந்த மாதிரி தவறுகள்ங்கிறது வந்து தவிர்க்க முடியாதது சமூகத்தில்.
ம்.
அது எங்க எப்பவுமே இருக்கும். எல்லாமே சரியா ஒரு நேர்கோட்டுல பயணிக்க முடியாது. அந்த 1-2 தவறுகளை எடுத்துட்டு வந்து ஒட்டுமொத்தமா ஒரு சமூகத்துக்கு எதிராக நிப்பாட்டுறதுங்கிறது ரொம்ப ஆபத்தான அரசியல் அப்படிங்கிறது தான் நம்மளோட நிலைப்பாடு.
ம்.
அதனாலதான் அதுக்கு எதிராக நம்ம தொடர்ந்து இயங்குறோம்.
ம். சரி. இப்ப ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகத்திலிருந்து திருமாவை ஆதரிச்சிட்டா எந்த பிரச்சனையும் இல்லை. நீங்க வந்து ஒரு பிற்படுத்தப்பட்ட சமூகம், அது மிகவும் பிற்படுத்தப்பட்ட சமூகம், அதுல இருந்துகிட்டு திருமா மேலையும் அம்பேத்கர் மேலையும் வந்து உங்களுக்கு ஒரு ஈர்ப்பு வந்திருக்குன்னா அதுக்கு ஒரு மையப்புள்ளியா ஒரு விஷயம் இருக்கும்ல, அது என்ன விஷயம்னு சொல்ல முடியுமா?
நமக்கு ஏன் ஈர்ப்பு வரக்கூடாது அப்படிங்கிறதும் ஒரு கேள்விதான்.
இல்ல, வரக்கூடாதுன்னு நான் சொல்லல.
இப்போ இல்ல நீங்க உங்க கேள்வி என்னால் புரிஞ்சுக்க முடியுது.
ம்.
உங்களுக்குன்னு ஒரு அரசியல் தலைவர் அடையாளப்படுத்தப்பட்டிருக்காரு.
ஆமா. ம்.
பொதுவான பார்வை அம்பேத்கர் மேலையும் அண்ணன் திருமா மேலையும் இப்படி இருக்கே அப்படிங்கிறது.
ம்.
அந்த பார்வை தான் எனக்கு கேள்வி கேட்குது.
ம்.
நீங்க எனக்கு நான் வளரும் போதே எனக்கு அரசியல்னா என்னன்னு தெரியாத போதே, வாக்குன்னா என்னன்னு தெரியாத போதே, ஜாதின்னா என்னன்றத புரிதல் இல்லாத போதே, தெரியாத போதே எனக்கு ஒருத்தரை எதிரியாகவும் எனக்கு இன்னொருத்தரை கீழாகவும் எனக்கு ஒருத்தரை மேலாவும் அப்படி எனக்கு சித்தரிச்சுக்கிட்டே இருக்கீங்க.
ம். ம்.
சுத்தி சுத்தி இந்த சமூகம் எனக்குள்ள புகுத்திக்கிட்டே இருக்கு. அது நான் கொஞ்சம் வெளியே வரும்போது ஏன்ற கேள்வியோட நான் நகரும் போது அந்த ஏன்ற கேள்வி எனக்கு ஏன் இவங்களை நீங்க அதை சொல்லாம இருந்தா கூட ஒரு வேளை நான் அந்த பக்கம் வராம கூட போயிருக்கலாம்.
ம்.
எனக்கு திருமா மேலேயோ அண்ணல் அம்பேத்கர் மேலேயோ ஈர்ப்பு இல்லாம கூட போயிருக்கலாம். எனக்கு எதிரியா காட்டாம போயிருந்தா.
ம். போயிருந்தால். ம்.
எனக்கு ஏன் எதிரின்னா அதுக்கான காரணத்தை நான் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
ம். ம். ம்.
காரணம் இல்லாம நான் ஒருத்தரை ஏன் வெறுக்கணும்? காரணம் இல்லாம எதுவுமே இல்லை.
புரியுது.
நான் ஏன் அவரை பார்த்ததில்லை, அவர் பேச்சை கேட்டதில்லை, அவர் என்ன பண்ணிருக்காரு, அவர் நல்லது பண்ணிருக்காருன்னு தெரியாது, கெட்டது பண்ணிருக்காருன்னு தெரியாது, அவர் யாருக்காக அரசியல் பண்றாருன்னு தெரியாது.
ம். ம்.
அண்ணல் அம்பேத்கர் பத்தின புரிதலே எனக்கு தெரியாது, என்னன்னே தெரியாது. அவர் சட்டம் இயற்றினாரான்னு கூட தெரியாது. அந்த அளவுக்கு தான் நாங்க அரசியலா வளர்க்கப்படுறோம். அப்படி இருக்கும்போது சம்பந்தமே இல்லாம அவரை ஏன் நான் வெறுக்கணும்?
ம்.
இங்க பிறந்த எனக்கு எங்க ஊர்ல பிறக்காத அண்ணன் திருமாவையும், ஏதோ ஒரு மாவட்டத்துல பிறந்த அண்ணன் திருமாவையும், ஏதோ ஒரு மாநிலத்துல எங்கேயோ பிறந்த அண்ணல் அம்பேத்கரையும் நான் எதுக்கு காரணமே இல்லாம வெறுக்கணும்?
புரியுது, புரியுது.
அந்த கேள்விதான். அவங்க என்ன பண்ணாங்க காரணம் தெரியாம வெறுக்கிறதுக்கு பதில் காரணம் தெரிஞ்சுக்கிட்டு வெறுப்போம், வெறுக்கிறதே கொஞ்சம் காரணத்தோட வெறுப்போம் அப்படிங்கிற அந்த காரணத்தை நோக்கி போகும்போது, இத்தனை நாள் என்கிட்ட பொய்யா சொல்லி வச்சிருக்கீங்களேடா, அங்க அப்படி நீங்க சொன்ன எந்த காரணமுமே அங்க இல்லையே அப்படிங்கிறதான்.
ஓகே. சரி, சரி. Okay, okay. ம். ம். ம்.
அப்ப என்ன மாதிரியே காரணம் தெரியாம பல பேர் வெறுத்துக்கிட்டு இருக்கான். அப்படி நீ வெறுக்கிறதுனா காரணம் தெரிஞ்சுக்கோ, அவர் இதெல்லாம் தான் பண்ணிருக்காரு, அதனாலதான் வன்னிய இளைஞன் பார்வையில் அண்ணன் திருமா அப்படிங்கிற அந்த பதிவு வர்றதுக்கு அது தூண்டுதலா இருந்துச்சு.
பதிவு வர்ற காரணம்.
இதெல்லாம் தான் அவர் பண்ணியிருக்காரு. இது வரைக்கும் நமக்கு எதிரான அரசியல் அவர் கையில் எடுத்ததே கிடையாது. நம்மளை எதிர்த்து அரசியல் பண்ணணும்னு அவர் நினைச்சதே கிடையாது. நமக்கு எதிரான அரசியல் வேற ஒரு கூட்டம் பண்ணிக்கிட்டு இருக்கு, அதை நீ கவனிக்காம ரொம்ப நேக்கா இந்த பக்கம் திருப்பி விட்டுருக்காங்க நம்மள அப்படிங்கிறத தான் நம்ம எடுத்து சொல்ல வரோம். நீ தெரிஞ்சுக்க, அதுக்கப்புறமும் உன் நிலைப்பாடு எதுதான்னா நீ போ, உனக்கு இப்படியும் ஒண்ணு இருக்குன்னு காட்டணும் அப்படிங்கிறதா நம்மோட இலக்கு.
இல்லை தோழர், இப்போ பாமக வந்து களத்துல வந்து ஏகப்பட்ட விஷயங்களை கொண்டு வராங்க. குறிப்பா அந்த 108 ஆம்புலன்ஸ் திட்டத்தை அவங்க கொண்டு வந்திருக்காங்க. ஒரே நாள்ல 7 அம்பேத்கர் சிலைகளை கொண்டு வந்திருக்காங்க. அவங்க வந்து எப்படி இந்த மாதிரி பாதைக்கு மாறினாங்கன்னு உங்களுக்கு யூகிக்க முடியுதா?